ஓட்டு பிச்சை எடுத்த தலைவர்களை தலைவர்களாக கொண்ட தலைவர்கள் கிடையாது நாங்க. அறுபது படத்துல நடிச்சாரு, துப்பாக்கி படத்துல நடிச்சவன் இல்லடா தலைவன், துப்பாக்கி எடுத்து களத்துல சுட்டவன் தாண்டா தலைவன். சும்மா அரசியலா பேசு, அவதூறு பரப்புவது, அசிங்கமா பேசுறது, விர்ச்சுவல் வாரியர்ஸா அது வல்கர் வாரியர்ஸாடா? கெட்ட வார்த்தை போடுது. டேய், நீ எல்லாம் கெட்ட வார்த்தை போடுற, நான் கெட்ட வார்த்தையில பிஹெச்டி முடிச்சவன். நீ சாதா கெட்ட வார்த்தை, நான் ஸ்பெஷல் கெட்ட வார்த்தை, திருநெல்வேலிக்காரன். ஒட்டுமொத்தமான கெட்ட வார்த்தையின் பிறப்பிடமே திருநெல்வேலி தான்டா. உனக்கு அது மட்டும் தான் தெரியும், எனக்கு அம்புட்டும் தெரியும். சங்கம் தோன்றிய இடம், தமிழ் தோன்றிய இடம், தமிழ் தோன்றிய இடத்தாண்டா கெட்ட வார்த்தையும் தோன்றிருக்கும். மொத்த கெட்ட வார்த்தையும் தெரியும். இறக்குனா தாங்காது. கெட்ட வார்த்தை போட்டு மேடையில திட்டுறது, கெட்ட வார்த்தை போட்டு எங்களை பேசுறது, அசிங்கமா பேசுறது, திமுக காசு வாங்கிட்டான்னு பேசுறது. ஏதாவது ஒரு உண்மையை பேசினா, ஒரு கேள்வியை கேட்டா அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வக்கற்ற கும்பல். வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான். வாதத்துல தோத்து போயிட்ட நீ, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. காலையில எட்டே முக்காலுக்கு வருவதாக சொன்ன விஜய் என்ன மைத்துக்கடா ரெண்டே முக்காலுக்கு நாமக்கல் வந்தா கேள்விக்கு பதில் சொல்றா. காலையிலிருந்து தண்ணீர் இல்லாமல், காலையிலிருந்து மொட்டை வெயில்ல சாப்பாடு இல்லாமல் ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் நிற்பார்கள், குழந்தைகள் நிற்பார்கள். அவருக்கு கழிவறை வேணும், தண்ணீர் வேணும், கூடாரம் வேணும். தெரியுமா தெரியாதா? தெரியவில்லை என்றால் நீ எப்படி தலைமை பண்பு உள்ள தலைவனாக இருக்க முடியும்? எட்டே முக்காலுக்கு நாமக்கல் வருவதாக சொல்லிவிட்டு வீட்டை எட்டே முக்காலுக்கு கிளம்புற நீ எப்படி தலைவனாக இருக்க முடியும்? கேள்விக்கு பதில் சொல்லு. காலையில ஆறு மணிக்கு ஷூட்டிங் என்றால் ஆறு பத்துக்கு போனா நான் அவமானமா கருதுவேன், நான் கில்ட்டா ஃபீல் பண்ணுவேன் சொல்ற நீங்கள் ஷூட்டிங்க்கு மட்டும் சரியான டயத்துக்கு போவீங்க, ஆனால் பிரச்சார கூட்டத்துக்கு லேட்டா போவீங்கன்னா மக்களை நீ எப்படி மதிக்கிற அப்படின்னு தெரியுதுல? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. ரெண்டே முக் பன்னெண்டு மணிக்கு கரூர் என்று சொல்லிவிட்டு எதற்காக நீ ஏழரை மணிக்கு கரூருக்கு வந்த? ஆறு மணிக்கு மேல போகாதீங்க, கூட்ட நெரிசல் இருக்கிறது, போனால் மக்களுக்கு பாதிப்பு வரும் என்று காவல்துறை சொன்ன பிறகும் இல்ல நான் போவேன் என்று சொன்னது எதற்காக? டிசம்பர் பதிமூணு போக வேண்டிய கரூர் கூட்டத்தை அவசர அவசரமாக செப்டம்பர் இருபத்தி ஏழு மாற்ற வேண்டிய தேவை என்ன? செந்தில் பாலாஜி எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கணும், முப்பெரும் விழாவை விட பெரிய கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக, உங்களுடைய ரசிக போதைக்காக, உன் திமிருக்காக, உன்னுடைய கிரௌடு மென்டாலிட்டிக்காக, உன்னுடைய ஆணவத்துக்காக நாற்பத்தோரு பேரை நீ பலி கொடுத்த, பலி கொடுத்த, பலி கொடுத்த. நீ தான்டா காரணம், நீ தான் காரணம். உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லிடுச்சு. உச்சநீதிமன்றம் தஸ்வத் என்கிற ஆறு வயது குழந்தையை, ஹாசினி என்கிற குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த தஸ்வந்த் என்கிற ஒரு ஒருத்தனை ஏழு வருஷம் கழிச்சு வெளியில விட்டுருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்கிறியா? உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்கிறீங்களா? உச்சநீதிமன்றமே சொல்லிச்சுங்க, நீ தீர்ப்பு வரல, விவாதம் தான் நடந்திருக்கு. இந்த விவாதத்துக்கே கதறாங்க. உச்ச நீதிமன்றம் சொல்றதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமிய பெருமக்கள் வழிபட்டு வந்த பாபர் மசூதி இருந்தது எல்லாருக்கும் தெரியும். பாபர் மசூதி இருந்ததா? இருந்தது. அது இடிக்கப்பட்டதா? இடிக்கப்பட்டது. ராமர் கோயில் இருந்ததுக்கான சான்று இல்ல, ஆதாரம் இல்ல. இரவோடு இரவாக ஒரு சிலையை கொண்டு போட்டுவிட்டு அங்கே ராமர் கோயில் இருந்தது என்று தீர்ப்பு வந்தது என்றால் அந்த தீர்ப்பை நீங்கள் ஏற்கிறீர்களா? நீங்கள் ஏற்கிறீங்களா? எல்லா தீர்ப்பையும் ஏற்க வேண்டுமா? அப்போ கூட்டு மனசாட்சி அடிப்படையில் தீர்ப்பு ராமர் கோயிலுக்கு கூட்டு மனசாட்சி அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினாங்க. அது தீர்ப்பு அல்ல, அது நீதி அல்ல, தீர்ப்பு. இங்கே நாற்பத்தோரு பேரும் தண்ணீரின்றி சாப்பாடின்றி பொட்ட வெயில்ல கிடந்திருக்கிறான். எங்க சுதந்திரத்திற்காக போராடின தமிழ்நாடுங்க. வெள்ளக்காரன் இந்த நிலத்துக்கு வந்த பொழுது எல்லோரும் வரி கட்டி ஐயா தொர எசமா என்று நின்ற பொழுது ஒரே ஒருத்தன் தான், என் நிலம் என் மக்கள் உழைக்கிறார்கள், நான் எதற்கடா உனக்கு வரி கட்ட வேண்டும் என்று திருப்பி அடிச்சான் நம்முடைய பாட்டன் புலித்தேவன். பதிமூணு முறை திருப்பி அடிச்சான். அண்ணன் ஹிமாயன் சொன்னாங்கல்ல, ஆயிரம் ஆண்டுகள் நீ ஆடுகளை போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கம் போல கர்ச்சித்து சாக வேண்டும் என்று முழங்கிய வீரன் Tipu Sultan. India is ours என்று திப்பு சுல்தானுடைய உடம்பின் மேலே காலை வைத்துக் கொண்டு வெள்ளக்காரன் கர்ச்சித்தான் என்றால் அப்ப அது வரைக்கும் திப்பு சுல்தான் சாகிற வரைக்கும் இந்தியா அவனோடது கிடையாது. திப்பு செத்த பிறகுதான் இந்தியா வெள்ளக்காரனோடது. ஏன்னா திப்பு இருக்கிற வரை இந்தியா வெள்ளக்காரனோடு கிடையாது. அவ்வளவு பெரிய வீரனாக கடைசி அறுபது நாள் அறுபது நாள் இந்தியாவிலே களத்துல போர்க்களத்தில் ஒரே மாவீரன் திப்பு சுல்தான் தான். அப்பேற்பட்ட திப்பு சுல்தான் போராடிய நிலம் இந்த நிலம். அழகுமுத்து கோனும் வெண்ணி காலாடியும் தீரன் சின்னமலையும் வேலு நாச்சியாரும் மருது பாண்டியரும் போராடிய இந்த நிலம். அப்படி ரத்தத்தை சிந்திய நிலம் இந்த நிலம். காமராஜரும் முத்துராமலிங்க தேவரும் போராடிய நிலம். வ உ சி போராடிய நிலம் இந்த நிலம். இந்தியாவில் எல்லா மாநிலங்களுக்கும் இந்தியை திணித்த பொழுது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்து ஒரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாலும் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை, அதன் ஆணவ திமிரை அடக்கிடுவோம் என்று முழங்கிய பாரதிதாசனும் அவனுடைய பேரப்பிள்ளைகளும் இந்தி திணிப்புக்காக போராடிய நிலம் இந்த நிலம். இந்தி திணிப்புக்காக மொழிக்காக செத்த நிலத்துல ஒருத்தன் மூஞ்ச பார்க்க போய் செத்துட்டான்னு சொல்றது எங்களுக்கு வேதனையா இருக்குடா, எங்களுக்கு வலிக்குதுடா. செத்தவன் தமிழனாக இருப்பதில் எங்களுக்கு மனசு மனசு குமுறுகிறது. நாங்கள் மேடையில பேசுறோம், தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்து அவருக்கு ஒரு குணம் உண்டு, வீரமும் மானமும் அவருக்கு ஒரு உயிர் என்று. அவன் மயிர் என்றுன்னு போயிட்டு தளபதி தளபதி டிவி கே டிவி கே அப்படின்றான்.
அப்ப எங்களுக்கு வலிக்குது. அந்த வலியை நாங்கள் கடத்துகிறோம். அந்த வலியை கடத்தினா ஆட்சியாளர்களுக்கு இவங்க அனுசரணையா போறாங்க, காவல்துறைக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி போறாங்க. பாத்தீங்களா எப்படி மாறிட்டாங்க? திமுகங்கிற கட்சி தொடங்கும் போது நல்ல கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணாதுரை நல்ல தலைவர், அவர் நேர்மையான தலைவர், அவருக்கு ஒரு கனவு இருந்தது, அவருக்கு ஒரு லட்சியம் இருந்தது. அதற்கு பிறகு அந்த கட்சி தடுமாறி தடம் மாறி அது குடும்ப கட்சியாக வாரிசு கட்சியாக மாறிவிட்டது. ஆனால் இது வரும்போதே தவறான கட்சியா வருது, இது வரும்போதே தவறான கட்சியா வருது. அப்போ அதை தடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. ஒரு கட்சி வரும்போது தவறான எந்த கொள்கையும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லாததுடைய விளைவு என்ன தெரியுமா? எடுப்பார் கைப்பிள்ளையா மாறிடுச்சு. இன்னைக்கு அதிமுக கூட்டத்துல தவெக கொடியை பிடிச்சு நிக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியல, வழிநடத்த தலைவன் இல்ல. அதிமுக கூட்டத்துக்கு போகணுமா போகலையான்னு தெரியல. ஐயா எடப்பாடி சொல்றாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, நம்ம போட்டாச்சு, வந்து லவ் you அப்படின்ட்டார் அவரு. அந்த பக்கம் பார்த்தா பதினாறு நாள் காரியம் முடிஞ்சுதான் பேசணும்னாங்க. அது எந்த காரியம்னு தெரியல எனக்கு. காரியம் முடிஞ்ச பிறகு தான் பேசுவான், காரியம் முடிஞ்ச பிறகு தான் பேசுவோம். நாங்க வழியில இருக்கோம், நாங்க வேதனையில இருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா நேரா டெராடூன்ல போயிட்டு விளையாட போயிட்டாரு. இதான் உங்களுடைய காயமா? இதான் உங்கள் வழியா? டெராடூனுக்கு விளையாட போனாரா இல்ல வேற ஏதாவது இணக்கமா போனாரான்னு தெரியல. தாவேக்கா சார்பாக தவெக மனு போட்டா பரல, தாவேக்காவுக்கு ஆதரவாக பாஜகவுடைய உமா ஆனந்தன் மனு போடுறாங்க. தாவேக்காவுக்கு ஆதரவாக சிபிஐ விசாரணை வேண்டும், சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது என்று பாஜகவை சேர்ந்த எஸ் எஸ் மணி என்பவர் வழக்கு போடுறாரு. என்ன ஒன்னடிச்சா அவன் அழுறான், ஒன்னடிச்சா அவன் அழுறான். ஆஹா, புரிஞ்சுச்சா? இப்ப புரிஞ்சுச்சா? கொள்கையற்ற கூட்டம் வந்தால் அந்த கொள்கையற்ற கூட்டம் எப்படி போய் நிற்கும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் seeman கூட்டணி வைக்க மாட்டாரு. அவர் வைக்கணும் நினைச்சாலும் நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் ஒருத்தரும் உடன்பட மாட்டார்கள். இதுதான் கொள்கை, இதான் கொள்கை. தெரியும், அவர் கத்தி கத்தி செத்தாலும் சாவாரே ஒழிய அவர் ஒருபோதும் எங்களை விலை பேச மாட்டார் என்று தெரிஞ்சு நாங்க நிக்கிறோம். ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கவே சொல்லிட்டாரு, தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி கிடையாது, எங்களுக்கு கூட்டு என்பது சாப்பாட்டுல மட்டும்தான், அரசியல்ல கிடையாது. seeman அதிமுக பக்கம் சாய்கிறார், seeman திமுக பக்கம் சாய்கிறார், திமுக பாஜக பக்கம் சாய்கிறார். நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டாரு, அமித்ஷாவை பார்த்துட்டாரு, மோடியை பார்த்துட்டாரு, சபரீசனை பார்த்தாரு, ஸ்டாலினை saattai துரைமுருகன்லாம் போய் பார்த்துட்டாங்க, போக போறாங்க.
எங்களை எல்லாரும் பார்க்கலாம், ஆனால் நாங்கள் இந்த மக்களை மட்டும்தான் பார்ப்போம். மக்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இருப்போம். எங்களை எல்லாரும் பார்ப்பான். ஏன்னா இந்த அரசியலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல வந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஒரு கட்சி இந்திய அரசியல்ல ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு ஏழு விழுக்காடு, அதற்கு பிறகு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கி, அதுவும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு, தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாக ஏற்றுக்கொண்டு, இந்திய நிலத்துல தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய ஒரே கட்சி. குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காது, ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒரு கட்சி முப்பத்தாறு லட்சம் வாக்களை வாங்க முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். இதே மேல் விசாரத்துல நீ சாராயம் கொடுக்காம ஐநூறு ரூபாய் காசு கொடுக்காம ஒன்பதரை மணி வரைக்கும் கூட்டத்தை நிப்பாட்டிடுறா, நிப்பாட்டுறா நீ, நான் நாம் தமிழர் கட்சி பேசுற நிப்பாட்டுறேன், முடியுமா? வந்திருக்கும் அத்தனை பேரும் படிச்சவன், தொழில் செய்யறவன், எல்லாரும் வேலை பார்க்கிறவன், அத்தனை பேரும் எங்களுடைய வருமானத்தை விட எங்கள் இனமானம் பெரிது என்று களத்தில் நிற்கிறான். ஒவ்வொருவரும் அறிவாளி. தாரிகாக்கு பேச வாய்ப்பு கிடைச்சிருச்சு, saattai துரைமுருகனுக்கு பேச வாய்ப்பு கிடைச்சிருச்சு, ஹிமாயனுக்கு பேச வாய்ப்பு கிடைச்சு. ஆனால் இங்கே சாட்டையை போல, இடும்பாவனம் போல, தாரிகா போல, ஹிமாயன் போல பல பேர் பல சீமான்கள் உட்கார்ந்திருக்காங்க. கருணாநிதிக்கு பிறகு ஒரு கருணாநிதி கிடையாது, ஸ்டாலினுக்கு பிறகு ஒரு ஸ்டாலின் கிடையாது, ஜெயலலிதாக்கு பிறகு ஒரு ஜெயலலிதா கிடையாது, எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு எம்ஜிஆர் கிடையாது. ஆனால் சீமானுக்கு பிறகு seeman இருக்கும் காலத்திலே லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வச்சிருக்காரு. கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, தர்க்க ரீதியாக, தத்துவ ரீதியாக, சித்தாந்த ரீதியாக செயல்படக்கூடிய பிள்ளைகளை தயார்படுத்திருக்காரு. இந்தியாவில் ஒரு ஐடி விங்கு காசு கொடுத்து வேலை பார்க்கிற திமுக I T wing two hundred rupees காசு கொடுத்து வேலை செய்யக்கூடிய பிஜேபி வார் ரூம், காசு கொடுத்து வேலை பார்க்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ், அதற்கு மத்தியில டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பணம் வாங்காமல் வேலை செய்யக்கூடிய ஒரே ஐடி விங் அது நாம் தமிழர் கட்சியுடைய IT wing மட்டும்தான். ஏன்னாங்க எல்லாருமே ஐடி விங், ஹிமாயினும் IT wing, நானும் IT wing, எல்லாருமே IT wing, தனியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் எழுதுவான், எல்லாரும் பேசுவான், எல்லாரும் தர்க்கம் செய்வான், எல்லாரும் விவாதம் செய்வான். நீங்க எந்த கேள்வி கேளுங்க, எந்த கேள்வி கேளுங்க, எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல என் மாநிலம் எப்படி இருக்க வேண்டும், என் நாடு எப்படி இருக்க வேண்டும், பரந்தூர் விமான நிலையம் வேணுமா வேண்டாமா, விமான நிலையம் வேணுமா வேண்டாமா, கூடங்குளம் அணு உலை வேணுமா வேண்டாமா, ஸ்டெர்லைட் வேணுமா வேண்டாமா, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் வேணுமா வேண்டாமா, எட்டு வழிச்சாலை வேணுமா வேண்டாமா, எல்லாவற்றுக்கும் ஒரு கட்சி தீர்வு வைத்திருக்கிறது. அவர் சொல்லுவாரு, பரந்தூர்ல வேணாம் பாரு, எங்களுக்கு ஒட்டுமொத்தமா எதுக்குடா விமான நிலையம் நாங்க கேட்போம். அப்புறம் இந்த கேள்வியை கேட்டா திமுக காசு வாங்கிட்டாங்க, திமுக காசு வாங்கிட்டாங்க. எங்க அண்ணன் தான் என்ன சொன்னாங்க, இந்தியாவிலே அதிக கூலி வாங்கின நான் தான்டா, பாஜக கைகூலி, காங்கிரஸ் கைகூலி, அதிமுக கைகூலி, திமுக கைகூலி, எல்லாரும் கைகூலி. டேய் அவங்க தீபாவளிக்கு பொட்டுவடி கூட வாங்கி தர மாட்டாங்கடா, அவங்க எச்சு கட்டே காக்கா வெட்ட மாட்டாங்க, அவங்ககிட்ட போய் காசு வாங்கி தருவாங்களாம். எச்சு கட்டி காக்கா வெட்ட மாட்டாங்க, காசு கொடுத்தாங்க, காசு கொடுத்தாங்க. இந்த கூட்டம் முடிஞ்சாதான் தெரியும் மைக் செட்டுக்காரனுக்கு எவ்வளவு கடன்.
அதான் உண்மை. திமுக இப்ப லியோனி போய் பேசுறாரு, எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி பேசுறாரு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க பேச்சாளருக்கு, இருபத்தையாயிரம் ரூபாய் பேச்சாளருக்கு. இதே வேலூர்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரூமு, அங்கிருந்து ஒரு நல்ல காரு, சென்னையிலிருந்து வரணுமா நல்ல கார் கொடுத்துருவாங்க. குறைந்தபட்சம் ஒரு லட்ச ரூபாய் பேச்சாளருக்கு. எங்களுக்கு டீசலுக்கு தரதை விடுங்க, ஒரு பிரியாணி, அந்த பிரியாணி பிரியாணி ஆ பிரியாணி ஒரு சுக்கா முடிஞ்சு நீ பக்காவா கிளம்பிருன்றுவாங்க. இவ்வளவுதான்டா, இவ்வளவுதான்டா எங்களை. டேய் நீ ரொம்ப டேய் உழவுத்துறவர்களும் ஒருத்து இல்லடா, நாங்க உழவுத்துறவர்களும் ஒருத்து இல்ல, நாங்க மக்களுக்காக நிக்கிறோம். இதே கூட்டத்தை கேட்டுக்கிட்டு இருந்தோம், கூட்டத்துல கடைசியா உட்கார்ந்தோம், நாலாவது சேர்ல உட்கார்ந்தோம், ஒன்னாவது சேர்ல உட்கார்ந்தோம், மேலேறி பேசிட்டு இருக்கோம்டா. நாங்கள் யாரும் பேச்சாளர் கிடையாது, நாங்கள் யாரும் அரசியல்வாதி கிடையாது. ஏன் சல்மான் தம்பி நானும் நான் பார்த்திருக்கேன், கடைசியா நிற்பான் கூட்டத்துல, அப்புறம் நடுவுல வந்து உட்கார்ந்தான், அப்புறம் உட்கார்ந்தான், அப்புறம் முன்னா போனான், அப்படியே மேலேறி வந்தான். அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உழைப்பால் வந்தவர்கள், யாரும் வாரிசு அரசியல் வந்தவர்கள் கிடையாது. மாவட்ட செயலாளர்கள் என்றாலும் பணம் இருப்பவனுக்கு தான் சீட்டு, பணம் இருப்பவனுக்கு தான் மாவட்ட செயலாளர். அந்த அந்த பாகுபாடு கட்சியில கிடையாது. அப்படி ஒரு கட்சி, அப்பழுக்கற்ற கட்சி உருவாகி கொண்டிருக்கிறது. இங்கே பெரும்பான்மையாக வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள், உங்களை அடகு வைக்கக்கூடிய, உங்களை வாடகைக்கு விடக்கூடிய, உங்களை வாக்குகளை பறித்து உங்கள் வாக்குகளால் வென்று வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பேராபத்தாக நிற்கக்கூடிய இங்கே தூய்மை பணியாளர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், கனிம வள கொள்ளை, ஆத்துமணல் கொள்ளை என்று எல்லாவற்றையும் நடத்துகிற அந்த திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை வழங்குவது உங்களுடைய ஓட்டு. உங்கள் ஓட்டு மட்டும் இல்லை என்றால் திமுக ஒரு அனாதை பிணம். பன்னெண்டு விழுக்காடு வாக்கு கூட திமுகவுக்கு கிடையாது என்பதுதான் யதார்த்த உண்மை. உங்கள் வாக்குகளை வாங்கி கொண்டு ஒட்டுமொத்த மக்களையும் அளிக்கிறது. அந்த பாவம் உங்களை சேருமா சேராதா? அந்த பாவத்திற்கு இறுதி நாளிலே நீங்கள் உங்களுடைய இறைமகன்ட்ட குனிந்து நிற்க வேண்டுமா நிற்க கூடாதா என்பதை உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டு விடுகிறேன். என் அன்பிற்குரிய பெருமக்களே, அண்ணன் ஹிமாயன் சொன்னதை நான் திரும்பியும் சொல்கிறேன். ஒவ்வொரு முறையும் பாங்கோசை ஒலிக்கிறது, சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று. நீங்கள் வெற்றியின் பக்கம் நிற்கிறீங்க, எப்ப சத்தியத்தின் பக்கம் வரப்போறீங்க? சத்தியத்தின் பக்கம், அந்த சத்தியத்தை பேசக்கூடிய எங்களின் பக்கம் வாருங்கள் என்று கேட்டுத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் யாருடைய தொப்பியையும் கலட்ட, யாருடைய சிலுவையும் அறுக்க, யாருடைய திருநீரையும் அழிக்க வந்தவர்கள் அல்ல. நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழர் என்ற கோட்பாட்டை முன்வைத்து இந்த நிலத்தையும் வளத்தையும் மொழியையும் மண்ணையும் காப்பாற்ற உங்கள் பிள்ளைகள் களத்து நிற்கிறோம். அதற்காக நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மண்ணிலே மருமகளாக வந்திருக்கிற எங்களுடைய பெண் சிவகங்கை மாவட்டத்திலே பிறந்த இன்னொரு வேலு நாச்சியார் எங்களுடைய தங்கை தாரிகா. வேலு நாச்சியார் களத்திலே களத்திலே வாளேந்தி பாய்ந்தார். இவள் வாயில் வரக்கூடிய அந்த வார்த்தை மூலமாக பாய்ந்து கொண்டிருக்கிறார். வேலு நாச்சியார் கையிலிருந்து வீசப்பட்ட அந்த வாளுக்கும் வேலுக்கும் என்ன மதிப்போ அதே போல எங்களுடைய தங்கை தாரிகா வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி வீச்சாக இருக்கும். அந்த களத்தில் நிற்கிற அந்த பிள்ளைக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நாட்டிலே பொறியாளர் தோற்கலாம், மருத்துவர் தோற்கலாம், ஏன் விஞ்ஞானி தோற்கலாம், ஆனால் சோறு போடக்கூடிய விவசாயி தோற்கக்கூடாது. நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு பிரியாணியும், நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு சோறும், நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு காய்கறியும் எல்லோரும் விவசாயி தந்தது. நாம் சாப்பிடுகிற ஆடும் மாடும் கோழியும் அந்த விவசாயி தந்தது. அந்த விவசாயியே சின்னமாக ஏந்தி உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். அந்த பிள்ளைகளை வெற்றி பெற்று மக்கள் மன்றத்திலே பேசுகிற எங்கள் தாரிகாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புகிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.